Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya, இப்ப என்னன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நாங்க பிரதமர் கிட்ட போனோம், அதை ஏன் நீங்க கேள்வி கேட்கறீங்க? ஏன் உடனே நாங்க கூட்டணி தான் பேசணுமா, இப்ப விளக்கம் கொடுக்க தேவையில்லை, இந்த மாதிரியான பதில்கள் இருக்கு இல்லையா? இதற்கு பின்னணியிலையும் இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு பிறகும் இல்ல இல்ல இந்த மீட்டிங்ல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற கோணத்துல தான் இந்த மீட்டிங் அணுகணுமா?
கண்டிப்பாக சந்தேகம் இருக்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் அந்த சந்தேகம் உங்களுக்கு?
இப்ப நம்ம காரை செல்வராஜ் என்ன சொல்றாங்க, எந்த விதமான ஒரு திமுகவுக்கும் இப்ப மதிமுகவுக்கும் எந்த விதமான இடையில பிரச்சனைகளே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஆனா இதே ஈரோட்ல நடந்த பொதுக்குழு 22/6 அப்ப என்னன்னா அங்க பேசியவர்களே திமுகவை தாக்கி தான் பேசியிருக்காங்க.
ம்
திமுகவை தாக்கி பேசினதோட மட்டுமில்லாமல் இந்த நிலை நீடித்தால் கூட்டணி மாறக்கூட வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சூசகமா பேசியிருக்காங்க.
ம்
இது வந்து அறிவாலயத்துக்கு திமுகவினருக்கு மிகப்பெரிய ஒரு ஹீட் ஆயிட்டு அவங்களுக்கு இது தெரிஞ்சு போன பிறகுதான் வந்து அவங்களோட நெருக்கமா இருக்க முத்துரத்தினத்தை எல்லாம் வந்து கட்சிக்குள்ள இணைச்சிருக்காங்க திமுகவில்.
ம் ம்
இப்ப கூட்டணியாக இருக்கும் போதே இந்த வேலையெல்லாம் நடக்குது. இது அண்ணன் அவர்கள் சொன்னது மாதிரி திமுகவுக்கு இது புதுசு இல்லை. ஒரு கட்சியை எப்படி விழுங்கணும் அப்படிங்கிறது திமுகவுக்கு அடிப்படையா தெரியும்.
ம் இல்ல, அது ஒரு ஒருத்தங்களுடைய தனிப்பட்ட முடிவு இல்ல, எந்த கட்சியில இருக்கணும், எங்க இருக்க கூடாது, எங்க வேணா போலாம் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய முடிவு இல்ல.
அதை வேணா நம்ம தனிப்பட்ட முடிவா வச்சுக்குவோம்.
யார் வேணாலும் இப்போ ஒரு கட்சியில இருக்கலாம், இன்னொரு கட்சிக்கு போலாம் இல்லையா?
அந்த அங்க மதிமுக அவைத்தலைவர் திரு அர்ஜுன்ராஜ் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு, ராமாயணத்துல உள்ள எடுத்துக்காட்ட சொல்றாரு.
ஆ ம்
ராமன் வனவாசம் சென்றதுனாலதான் பரதன் வந்து பட்டாபிஷேகம் செய்யப்பட்டாங்க. இன்டைரக்டா வைகோ அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர் இல்லாதனாலதான் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த பதவி கிடைச்சதுங்கிற மாதிரி எல்லாம் பேச தொடங்கிட்டாங்க.
ம் ம்
இது வந்து இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. இப்ப நாம எதுக்காக பேசுறோம், ஏன் பேசுறோம், நீங்க இடைச்செருகிறீங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாங்கல்ல, அது கிடையாது.
ம் ம்
நிறைய பின்னடி உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கும் போது அப்ப துரை வைகோ அவர்கள் நாம வந்து இந்த கூட்டணியில இருந்து நாம இப்படியே போய் கட்சியே இல்லாம போறதுக்கு நம்ம ஏன் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடக்கூடாது, நாம மத்திய அமைச்சர் ஆயிடுவோம் ஏன் நினைக்கல?
ம் இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, டக்குன்னு போய் ஒருத்தங்க ஒரு பிரதமர் கிட்ட இந்தாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை கொடுத்த உடனே நீங்க சென்ட்ரல் மினிஸ்டர்னு கொடுத்துருவாங்களா?
இல்ல இல்ல இல்ல, இது ஒரு தொடக்கம். இது கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
ஆனா எப்பவுமே எதிரணியிலிருந்து வரக்கூடியவர்களுக்குன்னு ஒரு அங்கீகாரப்படுத்துறது எல்லா கட்சிகளுக்குமே அதிகமாகத்தான் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன்.
ஓ ஓகே.
எடுத்துக்காட்டு அதுக்கு திமுக தான்.
ம் ம் ம்
அதிமுகவுல இருந்து போனவங்க தான் அங்க அமைச்சரவையில் இருக்கிற பாதி அமைச்சர்கள்.
ம் ம் ம்
அதனால இது அரசியல்ல ஒரு ஃபார்முலா.
ம்
எதிரணியிலிருந்து வரும்போது அவர்களுக்கான மதிப்பு அப்படிங்கிறதும் பதவிங்கிறதும் மற்றவர்களை விட கொஞ்சம் குயிக்காவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நம்ம அதை பார்க்கிறோம்.
ம்
நட்பு ரீதியாக அவங்க பாஜகவோட இருக்காங்கிறதான் இது வெளிப்படுத்துது. நீங்க சொன்னது போல ஒரு எதிரணியிலேருந்து ஒருத்தவங்க போய் பிரதமரை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு சுலபமான ஒன்றாக பார்க்கப்படலை.
ம் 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 ம்
சரி, இஷ்யூ வந்து உண்மையாகவே நம்ம எல்லாருமே பேசக்கூடிய ஒரு இஷ்யூ தான். இப்ப திரு வைகோ அவர்கள் பேசாத இஷ்யூ இல்ல, ஈழத்தமிழர்களுக்காக எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி அது வேற, அது வேற ஒரு பக்கம், அதை அப்புறம் வச்சிருவோம்.
ம் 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 ம்
இஷ்யூ பேஸா பேசும்போது எந்த இஷ்யூவையும் நம்ம குறைத்து சொல்லறதுக்கு இல்ல.
ம் ம்
பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நாமளும் நிற்போம், யாருமே நிற்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
நாங்க இந்த சமயத்துல இந்த சந்திப்புக்கு பின்னால கூட்டணி குறித்த ஒரு பேச்சுவார்த்தை மாறுவதற்கான ஒரு இடத்தை உருவாக்கி இருக்குங்கிறத நாம சொல்லல, உங்க கட்சியில உள்ளவங்களே பேசிக்கிறத நாங்க பாக்குறோம்.
ம். என்னன்னு பேசிக்கிறாங்க?
அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மதிமுகவுல வந்து நாங்கெல்லாம் கட்சிக்காக உழைக்கிறோம், எங்களுக்கு எம்எல்ஏ வாய்ப்பு கிடைக்காம நீங்க போய் பிஜேபியோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவரை சென்ட்ரல் மினிஸ்டராக்க பாக்குறீங்களா அப்படிங்கிறது நான் சொல்லல, அவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சு வருது இப்ப.
ம் ம் ம். ஆனா அவங்க தான் அந்த மாதிரி கூட்டணியே எங்களுக்கெல்லாம் கிடையாது, என்னைக்கும் அங்க திராவிட சித்தாந்தம் தான் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
அந்த மாதிரி ஒரு பேச்சு வருதுன்னு எங்களுக்கே தெரியல, அவங்க சகோதரிக்கு தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
ம் ம்
இல்ல நீங்க உள்ளேயே இருக்கும் போது தெரிஞ்சதே தெரியாததே
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, தெரியாம இருக்குமா?
ம்
நான் சொன்ன பொதுக்குழு விஷயம் உங்களுக்கு தெரியும்ல,
இல்ல, பொதுக்குழுவில் பேசுனது சரி, நீங்க ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவர்களை பற்றி சொன்னவொடனே அவர் பேசி முடிப்பதற்குள்ளாக எங்க தலைவர் எழுந்து சத்தம் போட்டு உட்காருங்கள், நீங்க ஒரு இலக்கியவாதிங்கிறதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை
ம்.
அது ஜனநாயகமா?
பயன்படுத்தாதீங்கன்னு. ஜனநாயகம் தான் கட்சியினுடைய ஏங்க ஜனநாயகம் இல்ல, அங்க ஜனநாயகம் வரல.
இல்ல இல்ல இல்ல, அவங்க பேசுறது ஜனநாயகமா? பேசுறவங்களை கட்டுப்படுத்துறது
தேவையில்லாத விஷயங்களை பேசுகிற பொழுது ஒரு தலைவர் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தலைவருக்கு இருக்கு.
எது தேவையில்லாதது? எது தேவையில்லாதது
அப்ப தொண்டர்களுடைய எண்ணங்களுக்காக நான் முடிவெடுத்தேன்
இல்ல, அப்படி எண்ணம் இருக்குல்ல.
ஏங்க, கட்சியில 35 லட்சம்
அப்படின்னு
அப்படின்னு சொல்லும்
பேர்
சொல்றவங்க, அதைத்தான்
பொழுது அப்ப
அதாவது
நானும் சொல்ல வரேன்.
தொண்டர்கள் இருக்காங்களா?
அப்ப தொண்டர்களுக்காக சொல்றதுங்கிறது முழுவதுமாக
எனக்கு ஒண்ணும் புரியல, எங்கோ ஒரு மூலையில பேசுற தொண்டன் பேசுறத கட்சி தலைவர்களுடைய உரிமையா எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா? அதுக்கு சம்பந்தமா இருக்கிற எல்லா கட்சிகள் பேசுறதையும் பேசுவோமா? அதிமுக
எங்கோ இருக்கிற தொண்டன்
தொண்டர்கள் பேசுவதை பேசுவோமா?
பேசுவோம் சார்.
திமுக தொண்டர்கள்
நீங்க
சார் பேசிட்டு தானே இருக்கு.
பேசுவதை பேசுவோமா?
நீங்க
ஊடகங்கள் என்னைக்கு
ஏங்க, கட்சியில இருக்க
இல்ல இல்ல
பேசாத நாள் உண்டா சொல்லுங்க?
35 லட்சம் தொண்டர்கள்
அதிமுகவை பற்றி ஊடகங்கள்
டெய்லி பேசுறீங்க,
இல்ல நான்
பேசாத நாள் உண்டா?
டெய்லி பேசுறீங்க.
அதிமுகன்னு சொல்லி எதுக்கு வந்தேன்னு கேட்டீங்க, அவங்க சொன்னாங்கல்ல தொண்டர்கள் பேசுறாங்க. 35 லட்சம் பேர் தொண்டர்கள்ல ஒரு 10% பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும், அந்த வெளிப்பாடு இருக்கும்.
ம்
ஆனால் கட்சியினுடைய தலைமையிட முடியாது.
இப்ப 10% வந்துட்டாரு.
எல்லா இயக்கத்துக்கும் பொருந்தும், இது எல்லா இயக்கத்துக்கும் பொருந்தும்.
இப்ப அண்ணனே 10% வந்திருக்காரு.
ம்
இது இல்ல நான் உங்களுக்கு பொறுப்பா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன், இது எல்லா இயக்கத்துக்கும் பொருந்தும், மதிமுக மட்டும் இல்ல, இல்ல எல்லா இயக்கத்துக்கும் பொருந்தும்.
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க யாருமே பேசல நீங்க. இல்லன்னா இப்பதான் சொன்னீங்க யாருமே பேசலன்னு நீங்க.
இல்ல அதாவது பொதுக்குழுவுல பேசுனாங்கன்னு சொன்னதை நான் ஆமா பேசி இருக்கிறேன், நீங்க சொன்னீங்களா?
நான் பேசும்போது இப்ப 10% பேர் பேசுறாங்கன்னு நீங்க.
சரி, நான் மறுக்க கூட இல்லை. அர்ஜுன் ராஜ் பேசுனது இல்ல இல்ல,
மறுக்க முடியாது. நடந்த சம்பவத்தை பேசும்போது நீங்க
ம்.
அதுதாங்க சொல்றேன்.
எப்படி மறுப்பீங்க?
கட்சியிலே இருக்கிற ஒரு 10 பேர் பேசுவான், அந்த 10 பேர் பேசுறது ஒரு 35 லட்சம் தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கத்தினுடைய தலைமையை நகர்த்தி கொண்டு சொல்லும் என்பது அத எல்லா கட்சிக்கும் இந்த பிரச்சனை உண்டு, இந்த மட்டும் இல்ல,
சரி, கட்சியுடைய
ஆனா
எல்லா கட்சிக்கும் உண்டு.
பொருளாளர் பேசலையா? உங்களோட கட்சியில
ஒண்ணு வேண்டாம், நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பிரிவா இருந்து பின்ன நடந்துகிட்டு இருக்காங்க. எந்த தொண்டன் யார் கூட இருக்கான், எந்த தொண்டன் அதை பத்தி பேசுறான், அது கொஞ்சம் விவரமா பேச முடியுமா?
ஏன்
சரி,
அது
பேசுவோமே,
இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்ல,
கட்சியினுடைய தலைமை என்பது
நாங்க பேச தயாரா இருக்கோம்.
பேசுவோம் சார்.
கட்சி தலைமை
இது ஏங்க
இன்னைக்கு பொது வெளின்னு வந்தா எல்லாமே பேசுறதுதான்.
எடுக்கிற முடிவு தான்.
அரசியல் கட்சிகளுக்குள்ள
எல்லா இயக்கத்துக்கும் உண்டுங்க.
மதிமுகவுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறதையும் நம்ம பேசுவோம்.
மாற்று கருத்து என்பது எல்லா இயக்கத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கும் உண்டு.
ஆ ஆ
தொண்டர்களுக்கும் உண்டு, முக்கிய பொறுப்புல இருக்கிற பொருளாளருக்கும் உண்டு, அங்க இருக்கக்கூடிய தலைவருக்கும் அவை தலைவருக்கும் உண்டுங்கிறத நான் சொல்ல வந்தேன்.
இல்ல இல்ல, அது அந்த மாதிரியான ஒரு விவாதம் வருவது என்பதை நீங்க ஒரு ஜனநாயகம் கூட எடுத்துக்கங்களேன், தலைமை எடுக்கிற முடிவு தான்.
நீங்க நான் பேசுறது தொண்டர்களை பத்தி இல்ல, மேடையில இருந்த அவை தலைவர் பேசியதை தான் நான் குறிப்பா
ம்.
இல்ல, அதுக்கு தான்
சொல்லிருக்கேனே தவிர
இப்ப ஜனநாயகம்ன்றாரு, ஆனா வைகோ வந்து நீ பேச்ச நிறுத்துனாருன்னாரு.
சொல்லிட்டேன் உங்களுக்கு, தலைவர் உடனடியாகவே நிறுத்திட்டார்.
இது எது ஜனநாயகம்?
அவரு
முன்னுக்கு பெண் முரணாக
இல்ல, அவங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்றதுக்கு ஏன் வழி வகுக்கல? ஒருவேளை அது கூட்டணிக்குள்ள ஏதாவது சிக்கலை கொடுத்துருமோ அதனாலதான் வந்து அவர் வந்து பேசாதன்னு சொல்லிட்டாரோ அப்படிங்கிறது அவங்களுடைய சந்தேகம்.
இல்ல, அது வந்து முடிவெடுக்க வேண்டிய இடம் எது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு
ஒரு கட்சியினுடைய பைலாஸ் படி இது மாதிரியான எல்லா பேச்சுக்களும் வரும்.
ம்
அது எல்லா இயக்கங்களுக்கும் பொதுவானது.
ம் ம்
அது மதிமுகவுக்கும் அது இல்லை.
ஏன் எல்லா நேரமும் எல்லா இயக்கத்தை சேர்த்துக்கிறீங்க?
ஒரு நிமிஷம், எல்லா இயக்கத்துக்கும் பொதுவானதுங்க. மாற்று கருத்து தொண்டர்கள் வைப்பது என்பது எல்லா இயக்கத்துக்கும் பொதுவானது.
ம் ம்
தேர்தல் உடன்படிக்கை குறித்து இறுதியாக முடிவெடுக்க வேண்டிய இடம் கட்சியினுடைய பொதுக்குழு.
ம்
அந்த பொதுக்குழு கூடி தலைவருக்கு அதிகாரத்தை கொடுக்கிறதோ இல்லை பொதுக்குழுவில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக தீர்மானம் போட்டு இந்த இயக்கத்தோடு நம்ம போவோம், திமுக கூட தொடர்வோம், எப்படி போவோங்கிறத முடிவெடுக்க வேண்டிய இடம் பொதுக்குழுவே தவிர, நான் எங்க ஒரு
ம் ம் அதே பொதுக்குழுவுல தான் இதுவும்
நீங்க
கட்சியில இருந்து எங்க
நடந்ததுன்னு அவங்க சொன்னாங்க.
பொதுக்குழுல
பொதுக்குழுவில் இல்லைங்க, இது பொதுக்குழுவில்
ம்
முடிவெடுக்கப்பட வேண்டியது இல்ல
இல்லைங்க.
ம்
முடிவெடுக்கப்பட வேண்டியது தொண்டர்களுடைய குரலோ அவர்களுடைய விருப்பமும் எல்லாம் கலந்துதான் தலைவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து கடைசி ஃபைனல் டெசிஷன் எடுப்பாங்க.
இருங்க இருங்க. ஆ ஆ ம் ம்
ஆமா,
நாங்களும் அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கேன், நம்ம ஒரு அரசியல் கட்சியில இருந்திருக்கேன்.
ம் ம்
நீங்க சொல்றது உண்மைதான், அதை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனா நீங்க இங்க குறிப்பிடுவது இங்க யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது, யாரும் எந்த கருத்தையும் பேசக்கூடாது, எந்திரிச்சு வாய மூடுன்னு சொல்லுவோம் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
தவறான புரிதல் சகோதரி, ரொம்ப தவறான புரிதல்.
தவறான புரிதல் கிடையாது, தவறான புரிதலே கிடையாது இது.
உரிமை குறித்து பேசுவதற்கோ அவரவர்கள் அவர் கருத்தை குறித்து பேசுவதற்கோ எல்லோருக்கும் உரிமை என்று மாற்று கருத்து இல்லை. ஒரு இயக்கத்துல இந்த இயக்கத்தோட கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும், ஏங்க இவங்களோட போனோம் இவங்களோட போலாமே அப்படின்னு பேசுவது என்பது இயல்பு.
ம்
அந்த மாதிரி நேரங்களில் பேசுகிற பொழுது கட்சியினுடைய தலைமை என்ன முடிவு செய்யும் என்பது
அந்த இயல்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல உங்க தலைவர் இல்லையாங்கிறத இப்ப கேட்கிறோம்.
அது ஒரு கட்சி தலைவரா திருச்சி காரைக்குடியிலிருந்து உங்க கட்சி தொண்டர்கள் உங்க நண்பர்கள் எனக்கு 3-4 பேரை தெரியும். அவங்க 3 பேரும் உங்களை சேர்ந்து நீங்க இந்த மாதிரி அரசியல் கட்சி நடத்துறதே தப்பு, நீங்க எதுக்காக நடத்துறீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
இல்ல சார், இல்ல இப்படி தனிப்பட்ட தாக்குதல் இல்ல இல்ல சார், நோ நோ, இல்ல
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
அதாவது நான் பதில்
தனிப்பட்ட
இருந்தா என்ன
சொல்றேன்,
தாக்குதலை நான் அனுமதிக்க மாட்டேன் சார்.
பண்ணுவீங்க? இல்ல என்ன பண்ணுவீங்கன்னு
இல்ல இல்ல
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல இல்ல, இதை
கேக்குறேன்.
ஏங்க நீங்க நான் தடுக்க
நீங்க தனிப்பட்ட தாக்குதலை நீங்க தவிர்க்கணும் சார்.
அதாவது
இல்ல
மாட்டேன், நான் காது கொடுத்து கேட்பேங்க.
கேட்போம், இங்கேயும் கட்சி கேட்கும், கட்சி கேட்கும்.
நீங்க தடுக்கிறீங்க, அடக்குமுறை பண்றீங்க,
இறுதி முடிவு தலைவர் எடுக்கிற முடிவு.
கரெக்ட். நீங்க என்கிட்ட கேட்டீங்களே சரியான கேள்வி. அப்படி ஒருவேளை என்ன கட்சியில உள்ளவங்க என்கிட்ட கேள்வி கேட்டா அந்த கேள்வியை உள்வாங்கி அதற்கான விளக்கத்தையும் விவரத்தையும் கொடுப்பேமே தவிர நீ இதை பேசக்கூடாது, வாய் இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் பேசக்கூடாதுன்னு அவமதிக்கும் வகையில நான் பேச மாட்டேன்.
அது எல்லா இயக்கமும் கொடுக்குங்க, நாங்களும் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். பொதுக்குழுவில் எடுக்கிற முடிவு தான் ஒரு கட்சியினுடைய முடிவாக இருக்க முடியுமே தவிர தனிப்பட்ட
அவருடைய ஒரு முதிர்ச்சி அடைந்த
சார், அது எல்லாமே அக்செப்ட்
தொண்டர்கள் பேசுவது முடிவல்ல.
சார்.
பண்ணிக்கிறாங்க சார். பொதுக்குழு முடிவு தான் இறுதி முடிவு தான், அது எல்லா இதுலயும் அப்படிதான்.
ஒரு அரசியல் தலைவர் எப்பயாவது வாய் இருக்குன்னு பேசாதன்னு சொல்லி பொதுத்தளத்துல பேசக்கூடாதுங்க.
ஆனா
நான் அதெல்லாம் இல்லைன்னா தப்பு
அதெல்லாம் இல்லைங்க, தப்பா தவறாக பேசுகிற
இல்ல சார்,
தப்புதான்.
பொழுது அதை தட்டி கேட்கக்கூடிய
இது
நீங்க சொன்னாலும் நான்
இடத்துல தான் தலைவன்.
என்ன சார் இது? எப்படி கருத்தை சொல்றாங்க, அது சரியா தவறான்னு அவங்க பேசி முடிச்சதுக்கு பிறகு இல்ல இது தவறு அப்படின்னு நீங்க விளக்கி சொல்லியிருக்கலாம் இல்லைங்கிறது அவங்களுடையது.
அந்த நிகழ்ச்சியினுடைய அந்த சரி, ஓகே ஓகே, ஒரு நிகழ்ச்சியினுடைய நோக்கம் ஒன்று இருக்கிறது. எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஒரு நிகழ்ச்சி கூடுது. அந்த நோக்கத்தை தாண்டி பேசுகிற பொழுது அதை தடுத்து நிறுத்துகிற உரிமை தலைவருக்கு உண்டு.
அதற்கு பேரு உரிமைங்கிறீங்க நீங்க.
எது நோக்கம் நடத்தணும்ன்ற
நிச்சயமாங்க.
அவங்க பார்வையில அது வந்து ஜனநாயக மறுப்பு
எது நோக்கம்,
இல்ல, அது தவறு, அது
அப்படிங்கிறாங்க.
எது நோக்கம்?
சொல்லுங்க, இது அவங்க நேரம், நான் வரேன் உங்ககிட்ட.
ஒரு பொதுக்குழுல கட்சி சார்ந்த நம்ம கட்சிக்கு ஏற்படக்கூடிய என்னென்னலாம் கூட்டணி கட்சிகள் நமக்கு வந்து துரோகம் இழைக்கிறாங்கிறத பேசக்கூடிய இடம் தான் அது.
ம் ம்
அந்த இடத்துல தான் அது பேசப்பட்டிருக்கு.
ம்
அங்க எந்த இடத்துலயும் அதை மீறிலாம் அவங்க பேசல. எம்பி கொடுக்குற நாங்க கொடுக்கலங்கிறதா இருக்கட்டும், வேறு என்ன பேசினாலுமே இத்தனை எம்பில திரு துரை வைகோ அவர்கள் மாதிரி சிறந்த எம்பி 40 பேர்ல யாராவது இருக்காங்களா? அதே கூட்டத்துல பேசுறாங்க, மேடையில நின்னு பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
பேசினாங்கல்ல, ஏத்துக்கிறீங்கல்ல?
பேசுவாங்க, என்ன தப்பு இல்ல?
ம்
அதெல்லாம் தப்பு இல்ல உங்களுக்கு.
இல்ல, என்ன தவறுன்னு சொல்லுங்க.
அப்ப உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்தா அதெல்லாம் தப்பு இல்ல.
இல்ல, என்ன தவறுன்னு சொல்லுங்க.
கரெக்ட், அதுக்காக தான் சொன்னேன். இதை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
கட்சியினுடைய பார்வையை மீறி ஒருவர் பேசுகிற பொழுது இந்த கருத்தை பேச வேண்டாம் என்று சொல்லுவது
அது கட்சியுடைய பார்வை
அப்பதான்
என்பது ஒரு தலைவர்.
கிடையாது.
அந்த இடத்துலதான் ஜனநாயகம் கேள்விக்குறி
அது அங்கே வந்து ஆக
ஏன் ஆக்கப்பட்டிருக்கு?
ஆகுது.
அதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப விஷயங்க. நீங்க ஒண்ணு வேண்டாம், நீங்க ஒண்ணு வேண்டாம், நீங்க
என்ன சார் இது?
நீங்க மறுத்து பேசுறது
ஜனநாயகங்கிறது அதுதானே சார்.
சரி
உங்களுடைய, மறுத்து
மாற்று கருத்து வந்தாலும் நீங்க சொல்லுங்கன்னு கேட்கணும்.
சரி சரி.
பேசுறது உங்களுடைய நிலைப்பாடு.
இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் ஜனநாயகம் தழைச்சோங்கிறத பேசுவோமா?
இந்த நிகழ்ச்சியில
தனியா டிபேட் வைக்கிறீங்களா?
பேசுவோமே,
பேசுவோம் சார்,
டிபேட் வைங்க,
பேசுவோம்,
தாராளமா பேசுவோம். உங்களையே நான் அழைக்கிறேன், வாங்க,
நாளைக்கே அந்த டிபேட்டை வைங்க.
வாங்க,
தாராளமா பேசுங்க, பேசுவோம்.
கட்சி நிர்வாகத்தில் ஜனநாயகம், தமிழக அரசியல் கட்சிகளில் ஜனநாயகம் தழைத்தோங்குதான் தலைப்பு வைங்க, பேசுவதை
கண்டிப்பா பேசுவோம்.
தாராளமா தலைப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நான் வரேன்.
பேசுவோம்.
நிச்சயமாக நிச்சயமாக பேசலாங்க, எந்த தவறு கிடையாது.
சகோதரியும் கூப்பிடுங்க, நானும் வர்ற மகிழ்ச்சியோட பேசுவோம்.
நான் நிச்சயமா வரேன், தாராளமா பேசுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா நான் மக்களுடைய குரலாகத்தான் கேட்கிறேன். இப்ப மதிமுகல எனக்கு அண்ணன் தம்பிங்க சொந்தக்காரவங்க இருக்கத்தானே செய்வாங்க. நாங்க அதனால எந்த கட்சியும் நாங்க வந்து இது ஒரு கட்சியா பார்க்கல.
ம் ம் ம்
பொதுத்தளத்துல நாங்க அவர்களுடைய குரலாகவும் ஒலிக்க வேண்டியது எங்களுடைய கடமையா தான் நாங்க பாக்குறோம்.
புரியுது புரியுது சார்.
ஏன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தொண்டர்களையும் நாங்க பார்க்கணும்.
இப்ப இந்த அவங்களுடைய கட்சியினுடைய மீட்டிங்ல அவங்க பேசுறதுக்கும் இப்படி போய் அதனால பிரதமரை போய் சந்திச்சுட்டு வந்தா அது எந்த அளவுக்கு திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்துங்கிறீங்க? ஏன் அது ஏற்படுத்த போகுது?
இல்ல, நெக்ஸ்ட் லெவல் மூவ்மெண்ட்டுங்க அது. பொலிட்டிக்கலா சகோதரி சொன்னது மாதிரி அலோனா எங்களால அடுத்த சிக்னல், நாங்க உங்களுடைய அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது.
It is a சிக்னல்ங்கிறீங்களா? யாருக்கு ரெட் சிக்னல், யாருக்கு கிரீன் சிக்னல், என்ன சொல்லுது?
அதான் இப்ப அடிமையா தான் இருப்போம்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க.
எல்லோல நிக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, இந்த அடிமைத்தனத்துல இருந்து நாங்க இப்படியும் போவோம், அதற்கும் எங்களால முடியும் அப்படிங்கிறத ஒரு புள்ளியில கொண்டு போய் கிரீன்.
ஓகே, யாருக்கு வேணாலும் ரெட், யாருக்கு வேணாலும் கிரீன் வரலாம்.
நிச்சயமா நிச்சயமா அந்த இடத்த வந்து அவங்க ஒரு காமிக்கிறாங்க, இன்டிமேட் பண்றாங்க.
ஓகே.
இது மாதிரி நாங்க வந்து இப்படிதான். ஏன்னா துரை வைகோ அவர்கள் வந்து இப்ப பேசுற இடங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வெளிப்படையா பேசுறதா அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய நம்ம பாக்குறோம்.
ம் ம்
அந்த இடத்துல எல்லாம் திமுகவை கடிந்து பேசக்கூடியவர்களை அவர் புகழ்ந்து பேசுறார், ஒரு நடிகரை உட்பட.
ம் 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 ம்
அப்ப அந்த இடத்துல இருந்தே நம்ம பார்க்கும்போது அவருடைய மனதுக்குள்ள அந்த அளவுக்கு திமுக மேல ஒரு வெறுப்பு இருக்கு அப்படிங்கிறது அவர் அறியாமலே வெளிப்படுத்துறாரு.
ஓகே. ஓ, உங்களுக்கு அப்படி புரியுது.
எனக்கு புரியறது இல்லை, எல்லாருக்கும் அதான் புரியுது.
ஓகே. அப்ப மக்கள் வந்து ஹேசியமா உழவரதும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமா,
துரை வைகோவுக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஹேசியமெல்லாம் உங்களுக்கு வந்து அது நம்பிக்கை இருக்கு.
ஆமா, நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இருக்கு. அது
சரி, அப்ப இனி போகக்கூடிய அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த சந்திப்பு என்ன மாதிரியான அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்தும்னு நம்ம விரிவாக பேசலாம்.
இந்த கூட்டணியில இப்ப வந்து மதிமுக மட்டும் இல்ல, விசிகாவுமே, விசிகா தலைவர் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களோட ஆதரவு பெருகி இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அளிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அது கூட ஒரு சிக்னல் தான்.
சுருக்கமா. ம் ம்
அது கூட அந்த நிச்சயமாக இந்த மூவ் அப்படிங்கிறது
ஓஹோ, அங்கேயும் எல்லோல நிக்கிறாங்க. பார்க்கலாம் எங்கெங்க கிரீன் ஆக போகுது, எங்க ரெட் ஆக போகுது, இன்னும் விரிவாக விவாதிக்கலாம். மேடம் ரொம்ப சுருக்கமா இறுதி கருத்து.
இப்ப திமுக வந்து அவங்களோட யுக்திகள் எல்லாம் இப்ப மாத்திட்டாங்க.
ம்
மதிமுக, விசிக இவங்கெல்லாம் இது மாதிரி எல்லாம் பேச தொடங்குறது நிறைய இடங்களை பார்க்கும்போது புதிய கட்சிகள் எல்லாம் நம்ம வரவேற்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து அதற்காக களத்துல இறங்கி எந்த கட்சியா இருந்தாலும் வாங்க வாங்க வாங்கங்கிற மாதிரி இன்னைக்கு திமுக வேறு விதமான ஒரு வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இதுதான் இன்றைக்கு நீங்க சொல்றது போல இன்னும் 8 மாத காலம் இருக்கு.
ம்
இதுக்குள்ள எந்த கூட்டணி வேணாலும் எங்க வேணாலும் போகலாம்.
ம்
அந்த அந்த அதை நோக்கி தான் இந்த சந்திப்பு கூட நகர்றதை நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக இன்னும் 8 மாதங்கள் இருக்கு.
சிறப்பு சிறப்பு.
எப்ப யாரு யாருக்கு வேணாலும் கிரீன் சிக்னல் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் ரெட் சிக்னலும் கொடுக்கலாம். என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரு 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 பெண் அரசியல் கட்சி நடத்துறது கூட உங்களுக்கு பொறுக்கலங்கிறத வெளிப்படுத்துறீங்க. நீங்க வந்து தலைவரோட வாரிசாக நீங்க இருக்கிறதுக்கே
இல்ல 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 மேடம், இல்ல
இல்ல இல்ல
லாய்க்கு இல்ல மாதிரி நீங்க
மறுபடியும் பாத்தீங்களா?
அப்படிலாம் இல்ல இல்ல
இல்ல இல்ல, இது அடுத்த
ப்ரூவ் பண்றீங்க. இல்ல அடுத்தது
ஒரே ஒரு
விவாதத்துக்கு எடுத்துட்டு
இல்ல,
விஷயம்
போகும்.
என்னுடைய
இல்ல,
இல்ல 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 இல்ல, நோ
என்ன நீங்க
அப்படி நான் சொல்லல சகோதரி,
நோ ப்ளீஸ், no no, இல்ல நம்ம இங்க பாருங்க, நேரம் கடந்து
தனிப்பட்ட முறையில திரு
சகோதரி
போயிட்டோம். இல்ல இல்ல, அரங்கத்திற்கே வருது.
வைகோ அவர்களுக்கு கீழே நீங்க இயங்குறத வந்து எனக்கு
ஒரே ஒரு விளக்கம்
இல்ல இல்ல
வந்து கஷ்டமா இருக்கு.
கொடுத்தேன், நான் ஒண்ணுமே சொல்லல சகோதரி.
நீங்க பர்சனலா you attacking.
நான் சொல்லியது இல்ல, நான் சொல்லியது நீங்கள் அப்படி எடுத்துக்கொண்டால் உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் அதை நான் தவறு என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒரு 4
அத
இல்ல, சுருக்கமா சுருக்கமா.
குரல் வருது கட்சியவே கலைச்சிருங்கன்னு, அந்த குரலெல்லாம் ஜனநாயக குரல் எடுத்துக்கொள்ள முடியுமான்னு தான் கேட்டேன்.
நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க. நான்
நான்
இல்ல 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 இல்ல,
சொல்லல. நான்
உங்களை குறைத்து மதிப்பிடவில்லை.
இது இல்ல இல்ல, இது தனிப்பட்ட இதுக்கு போகும்.
ஒருபோதும் என்னுடைய பேச்சுல கரெக்டா தெளிவு இருக்கும்.
அதாவது ஒரு இயக்கத்திலிருந்து
நீங்க பேசுறதுலதான்.
நன்றி நன்றி நன்றி.
சகோதரி.